Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிதான வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், குவைத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இரண்டு இலங்கையர்களை தண்டனையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு அந்நாட்டுக்கான இலங்கை தூதரகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குவைத்தில் சக இலங்கையர் ஒருவரை படுகொலை செய்த குற்றச்சாட்டின் பேரில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இலங்கையர் ஒருவரும் இதில் உள்ளடங்குகின்றார். குவைத் வாழ் இலங்கையர்களின் நிதி உதவியுடன் இரத்த நட்ட ஈட்டை வழங்கி இந்த இலங்கையர்கள் மரண தண்டனையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய இலங்கையர் 43 வயதான ஓர் பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டு பணிப்பெண்ணாக குவைத் சென்ற குறித்த இலங்கை பெண் போதைப்பொருள் விற்பனை செய்தார் என குற்றம் சுமத்தி மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. குவைத்திற்கான இலங்கை தூதுவர் காண்டிமன் பாலசுப்பிரமணியன் உள்ளிட்ட தூதரக அதிகாரிகளின் முயற்சியினால் இவ்வாறு இரண்டு இலங்கையர்களும் தண்டனையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். மரண தண்டனை விதிக்கப்பட்ட வீட்டு பணிப்பெண்ணின் சார்பிலான மேன்முறையீட்டு மனுவிற்காக நீதிமன்றில் வாதாடிய அந்நாட்டு சட்டத்தரணி அல் சமாலி பணம் எதனையும் அறவீடு செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மரண தண்டனையிலிருந்து விடுவிக்கப்பட்ட இருவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இரண்டு இலங்கையர்களை தண்டனையிலிருந்து மீட்டெடுத்தது இலங்கை தூதரகம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.